ஏய் ரஞ்சு, என்ன இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, என்ன தட்டெல்லாம் பளபளன்னு இருக்கு, என்ன வெஜிடேரியன்ல கலக்கி இருப்பியே, என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்?
ம் முருங்கக்காய் சாம்பாரும் ரசமும் வச்சிருக்கேங்க.
மார்கழி மாசம் முருங்கக்காய் விற்கிற விலைக்கு முருங்கக்காய் சாம்பாரா?
ஆமா,
அப்போ பட்டையை கிளப்புமே, தரமா இருக்குமே. அப்போ பயங்கரமா தொட்டுக்கு என்ன இருக்கு? என்ன கேரட்டா பீட்ரூட்டா என்ன ஏதோ கூட்டா என்ன
மிச்சம் இருக்குங்க, மிச்சம் இருக்குங்க. முருங்காய் சாம்பாரும் மிச்சர் சூப்பரா இருக்கும்.
மிச்சரா? என்ன ரஞ்சு, இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு என்ன ஏதாவது காரசாரமா இருக்கா இல்லை ஏதாவது என்ன இன்னைக்கு வெஜிடேரியனா இல்லை நான்வெஜ்ஜா?
ம் ஐயோ, சனிக்கிழமைங்க இன்னைக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சிருக்க, நல்லா காரசாரமா காரக்குழம்பாட்ட.
கத்திரிக்காய் புளிக்குழம்பா?
ம்
அப்ப என்ன சைடிஷ் ஏதாவது வடகம் பப்படம் இல்லை ஏதாவது அவியல் இல்லை ஏதாவது இருக்கா?
மிச்சம் இருக்குங்க, மிச்சர் புளிக்குழம்பு நல்லாதான் இருக்கும், சூப்பரா சாப்பிடலாம் அதே.
இதுக்கும் மிச்சரா?
ஆமா, ஏன் சாப்பிட மாட்டீங்களாக்கோ?
சாப்பிடலாம், மிச்சர் நல்லா தான் இருக்கும், சாப்பிடலாம்.
ம்
என்ன ரஞ்சு, இன்னைக்கு சண்டே வேற, வெறும் தெருவுல இருந்தே வாசத்தை பிடிச்சிட்டே வந்திருக்கேன் நாய் மாதிரி.
ம்
என்ன மட்டனா சிக்கனா இல்ல வாசம் பயங்கரமா இருக்கே.
மட்டன் குழம்புங்க இன்னைக்கு.
மட்டன் குழம்பா?
ம் வெள்ளாட்டு கறி குழம்பு வச்சிருக்கு இன்னைக்கு.
அப்புறம் வெள்ளாட்டுக்கறியா?
ம்
அப்போ சைடிஷ் கண்டிப்பா chicken sixty five leg piece ஏதாவது பட்டை கிளப்பிருப்பியே.
ஏங்க எத்தனை டைம் சொல்றது, மிச்சம் இருக்குல்ல, மிச்சரு மட்டன் குழம்பு நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. எங்க ஊர்ல எல்லாம் நாங்க அப்படிதான் சாப்பிடுவோம், மிச்சரு மட்டன் குழம்பு.
என் கதை முடியும் நேரம் இது.
இதுக்கும் மிச்சரா? சாம்பாருக்கு மிச்சரு, புளிக்குழம்புக்கு மிச்சரு, மட்டன் குழம்புக்கு கறி குழம்புக்கு மிச்சரா?
ஏன் சாப்பிட மாட்டீங்களா? மட்டன் குழம்புக்கு மிச்சம் சாப்பிட்டு என்ன ஆயிருப்போம்? ஏன் சுத்தினா டேஸ்டா இருக்கும். எங்க ஊர்ல எல்லாம் நாங்க அப்படிதான் சாப்பிடுவோம்.
யார் சாப்பிட மாட்டான்னு சொன்னா? அதான் மட்டன்ல அந்த கறியெல்லாம் இருக்கும், அதுல கறியெல்லாம் இருக்குல்ல,
அதான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், நாளைக்கு சூடு பண்ணி தரலான்ட்டு.
குழம்புல இருக்க கறியும் நாளைக்கு சுடு பண்ணி சாப்பிடுறது, அப்புறம் சைடிஷும் மிச்சரா? டேய் ஃபர்ஸ்ட் நீ அந்த மிச்சர் டப்பா எடுத்துட்டு வா, நான் பார்க்கணும்.
இந்தாங்க,
உனக்கு யாரு இவ்வளவு மிச்சர் வாங்கி கொடுத்தது?
எங்க அம்மா தான் ரெண்டு கிலோ மிச்சர் வாங்கி கொடுத்துருக்காங்க. டேஸ்டா இருக்கு தெரியுமா மிச்சர், எங்க ஊர்ல போட்ட மிச்சரா இருக்கும் இது.
இந்த மிச்சர் டப்பா இருந்தா தானே நீ டெய்லி மிச்சர் வைப்ப. இன்னைக்கு இதை குழி தோண்டி புதைச்சிட வேண்டியதுதான்.
ஏய், ஏய், டப்பா எங்க கொண்டு போறீங்க? டப்பா கொண்டு.